ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். கிராமத்து முறையில் எப்படி கத்திரிக்காய் சாம்பார் சிம்பிளாக குயிக்காக வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம செடியில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை பறித்து எடுத்துக்கலாம். உறவுகளே, கத்திரிக்காயை பறித்து கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். இவ்வளோ அழகாக வாழு வாழாக இருக்குது. கலரு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது உறவுகளே. இந்த நம்ம கத்திரிக்காய் வச்சு தான் இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். கேஸை பற்ற வச்சுக்கிட்டு வானல் அடுப்பில் வச்சுக்கிறோம் உறவுகளே. வானல் காஞ்சதும் நல்லா செக்கில் ஆட்டினா கடலக்கொட்டை எண்ணெய் எண்ணெய் பாருங்கள் எப்படி மஞ்சள் குளிச்சிட்டு இருக்குது பாருங்கள். கடுகு போட்டுக்கலாம் எண்ணெய் காஞ்சதும். அதுக்கப்புறமா சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் உறவுகளே. சோம்பு போட்டுட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் கீரி ஒரு மூணு மிளகா மூணு மிளகா போட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க உறவுகளே. அப்புறமா வெங்காயம் வெங்காயம் நல்லா போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணங்கட்டும் இருங்க. வெங்காயம் போட்டால் அப்புறம் கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விடலாம் உறவுகளே. நல்லா கறிவேப்பிலையும் பொரிஞ்சு வெட்டி தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியமாக உங்களுக்கு என் எவ்வளோ அளவு தக்காளி தேவையோ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம் உறவுகளே. உப்பு தக்காளியும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடலாம், வேகட்டும். அப்புறமா இது வந்து சிக்கன் பொடி உறவுகளே. உங்களுக்கு என்னென்ன பொடி போடணுன்னு விருப்பமாக இருக்கோ அந்த பொடி போட்டுக்கலாம். மிளகாய் பொடி போட்டாச்சு. அப்புறம் பார்த்தா மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா இந்த மாதிரி கூட உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம் உறவுகளே. நல்லா வேகட்டும். அப்புறமா கத்திரிக்காய் கழுகி வச்ச கத்திரிக்காயை வந்து நம்ம அந்த தக்காளியில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கலர் மாறாத இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லட்டுமா? நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டு வச்சோமா பாருங்கள், இது மாதிரி கலர் மாறாத இருக்கும். அரிசி நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு கடைசி இருக்குல்ல அந்த தண்ணியில் கத்திரிக்காயை போட்டு வச்சா கத்திரிக்காய் கலர் மாறாத இருக்கும் உறவுகளே. நல்லா வணக்கலாம். நல்லா அரை பதத்துக்கு, அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு அரை அளவுக்கு வந்து விட்டு கடலையும் தேங்காயை மட்டும்தான் நான் அரைச்சி ஊற்றிருக்கேன் உறவுகளே. குழம்பு கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்றதுனால கடலையும் தேங்காயும் அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா கூட்டாக கூட வச்சுக்கலாம். கறி குழம்பு எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி கூட ஆட்டி வச்சுக்கலாம். நல்லா அந்த சாந்தை ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதி கொஞ்சம் நல்லா வேகிற வரலும் தண்ணி ஊற்றலை. அப்புறம் ஒரு கொதி வந்து விட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம் உறவுகளே. நான் வந்து கச்சதமாக தான் வைக்க போகிறேன். மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். கடைசியாக வெந்துச்சுங்களே கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனா சுவையான கத்திரிக்காய் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சுட சுட சாப்பாடு போட்டு கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவல் உறவுகளே. சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். புளி ஊற்றின உறவுகளே சொல்கிறதுக்கு மறந்துட்டேன்.